அனைவருக்கும் வணக்கம். நான் Pon Kogilam. அமுதே தமிழே இலக்கிய நிகழ்ச்சிக்கு குறைந்தபட்சம் என்று நினைத்தோம், அதிகபட்சமாக 50க்கும் மேற்பட்ட அளவில் கடிதங்கள் வந்து சேர்ந்தன. ஆனால் அத்துணை கடிதங்களையும் நிச்சயமாக எங்களால் வானொலியில் வாசிக்க முடியாது. குறிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற கடிதங்களை நாங்கள் வானொலியில் வாசிக்கவிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது எங்களுடைய கடிதங்கள் எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் சிரமம் எடுத்து கடிதம் எழுதி அதனை தபால் தலை ஒட்டி தபால் நிலையத்திற்கு சென்று அங்கே நீங்கள் சேர்ப்பிக்க வேண்டும் என்று கடிதத்தை சேர்ப்பித்தீர்கள். அதனை இந்த நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணை காலகட்டத்திலும் பல போஸ்ட்மேன், பல தபால்காரர்கள் வந்து இங்கே உங்களுடைய கடிதத்தை சேர்ப்பித்திருக்கின்றார்கள். இத்தனை பேருடைய உழைப்பு அந்த ஒரு கடிதத்திற்கு பின்னால் இருக்கின்றது என்பதனால் உங்கள் அனைவருடைய கடிதத்தையும் நான் வாசித்து இக்குழுவில் பதிவேற்றம் செய்யவிருக்கின்றேன். அந்த காணொளியை நீங்கள் தாராளமாக உங்களுடைய ஆசிரியர்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அது மட்டுமல்லாது ஏற்கனவே சொன்னது போல பல கடிதங்கள், அந்த கடிதங்களில் குறிப்பிட்ட ஒரு சில கடிதங்களை நாங்கள் அந்த குறிப்பிட்ட ஆசிரியருக்கு சேர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சிறப்புமிகு கடிதங்கள் என்று சொல்லலாம். பல ஆசிரியர்களை தேடிக்கொண்டிருக்க கடிதங்களாக இருக்கட்டும், வாழ்த்து அட்டைகளாக நேரம் எடுத்து அந்த ஆசிரியருக்காக செய்த கடிதங்களாக வாழ்த்து அட்டைகளாக இருக்கட்டும், முடிந்த மட்டில் நாங்கள் அந்த கடிதங்களை ஆசிரியர்களுக்கு அனுப்பி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி, உங்களுடைய பொறுமைக்கு மிக்க நன்றி. பல கடிதங்களில் பார்க்கும்போது சில ஆசிரியர்களுக்காக எழுதப்பட்ட கடிதங்களில் பெற்றோர்கள் எழுதி அனுப்பியிருந்தீர்கள். சில கடிதங்களில், சில இல்லை, பல கடிதங்களில் ஒரே வகையான கடிதமாக இருந்தது. பெயர் மட்டும்தான் மாற்றியிருந்தீர்கள். அதையும் உங்களுக்காக காணொளி அனுப்பியிருக்கின்றேன். இருந்தாலும் கூட உங்களுடைய அந்த உணர்வு, ஆசிரியரை கொண்டாட வேண்டும், பாராட்ட வேண்டும் என்ற அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கும் வகையில் அத்துணை காணொளிகளும் மிக விரைவில் பதிவேற்றம் காணப்படும் என்பதையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நீங்கள் எங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கின்றீர்கள். உங்களுடைய கடிதத்தின் வழியாக பல ஆசிரியர்களை எங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றீர்கள், அடையாளம் காட்டியிருக்கின்றீர்கள். சமுதாயத்தில் இன்னும் கவனிக்கப்படாத ஏதோ ஒரு வகுப்பறையில் பலரை உருவாக்கி அமைதியாகவே இருக்கக்கூடிய அந்த ஆசிரியரை நீங்கள் உலகத்திற்கு அடையாளம் காட்டியிருக்கின்றீர்கள். மிக்க நன்றி அத்தனை ஆசிரியர்களுக்கும். எந்த ஒரு பதவியையும் அல்லது எந்த ஒரு அவமானங்களையும் அலட்சியப்படுத்திய வகையிலேயே தங்களுடைய பணியை மட்டும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரியதொரு மரியாதையும் மிகப்பெரியதொரு வாழ்த்துகளும் நன்றிகளும். நன்றி.